Sairam. நான் உங்கள் தலைவாசல் விஜய் பேசுகிறேங்க. இங்கே trichy க்கு உன்னனிவே போதுமடின்னு ஒரு தமிழ் பட ஷூட்டிங்காக நான் ஒரு எட்டு நாளாக இங்கே தான் இருக்கேன். ஸோ நிறைய தடவை trichy க்கு நான் வரும்பொழுதும் இந்த தென் ஷீரடிக்கு வந்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு ஃபீலிங் இருக்கும். பட் ஒவ்வொரு தடவையும் ஏதோ ஒரு காரணத்தால் இங்கே வர முடியாமல் போய், சரி நெக்ஸ்ட் டைம் வரும்போது வந்துடுவோம் வந்துடுவோம் அப்படின்னு. பட் this time எனக்கு ஷூட்டிங் நேற்று முடிஞ்சது. இன்றைக்கி I decided, Baba வந்து he told me that you come and see me today and go அப்படின்னு. So I have come here. Very beautiful temple, very divine and very peaceful, and the ambience, அது என்ன சொல்கிறது, அது you know இங்கே வந்தாலே நமக்கு வந்து திரும்பி போகணும் அப்படின்ற ஒரு மனசு வராத ஒரு சூழ்நிலை மாதிரி இங்கே இந்த temple வந்து they have created it. So and all the more நான் வந்து உங்ககிட்ட பேசுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து எனக்கு கேரளாவில் வந்து ஸ்ரீ நாராயண குரு அப்படிங்கிற ஒரு பெரிய மகான், அவராக நான் நடித்து யுகபுருஷன் என்ற திரைப்படத்துக்கு எனக்கு சிறந்த நடிகருக்கான கேரள விருது கிடைச்சது. ஒரு முந்நூறு நானூறு படம் பண்ணியிருப்பேன், நிறைய கதாபாத்திரங்கள் எல்லா நடிகர்களோடும் நடிச்சிருக்கேன். ஆனால் தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு அப்படிங்கிறது மாத்திரம் எனக்கு வந்து அது பக்கத்தில் வரும், ஆனால் கிடைக்காது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அபூர்வ மகான்னு சொல்லிட்டு ஷிரடி சாய்பாபாவா நான் நடித்த படத்துக்கு தமிழக அரசின் சிறந்த நடிகருக்கான விருது கிடைச்சது எனக்கு. வேற என்ன சொல்றது, you know it's always nice to be, இது ஒரு அற்புதமான ஃபீலிங். இது வந்து நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அப்படின்னு இல்லை. ப்ராபப்ளி நீங்கள் வந்து ஒரு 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 எம்டி மைண்டோட நீங்கள் வந்தீங்கன்னா definitely you you know the feeling about it, அதனுடைய எஃபெக்ட். ஆர் நான் வந்து ரொம்ப டிவைனெல்லாம் எனக்கு வந்து எனக்கு பேச தெரியாது. பட் ஒன்லி திங் is, நான் ஒரு அஞ்சு வயசுலேருந்தே சாய் டிவோட்டி. அப்பா வந்து சாய் டிவோட்டி, அவர் வந்து ரயில்வேல இருந்தார் பிலாயில், மத்திய பிரதேஷில். ஸோ நாங்கள் லீவுக்கு போகும்போது தேர்ஸ்டே தேர்ஸ்டே வந்து நாங்கள் வந்து அந்த பாயெல்லாம் போட்டுட்டு பாபா ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணிவிட்டு பிரசாதம்லாம் ரெடி பண்ணிவிட்டு பக்கத்தில் காலனியில் இருக்கிற ரயில்வே எம்ப்ளாயீஸ், அப்பாவோட கொலீக்ஸாக இருப்பாங்க, பெங்காலிஸ், குஜராத்திஸ், தமிழியன்ஸ், தெலுங்கு பீப்புள், பிஹாரிஸ் எல்லாம் ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து பஜன் முடிச்சுட்டு பிரசாதம் கொடுத்துட்டு அனுப்புனதுக்கப்புறம் அந்த பாயெல்லாம் சுருட்டும் பொழுது நான் வந்து அந்த பாபா ஃபோட்டோவில் வந்து அமிர்தம் அங்கே வந்து வந்திருக்கிறத பார்த்து அதை எடுத்து நான் வந்து I have tasted it. So அப்பாவும் அம்மாவும் சொல்லுவாங்க, இது வந்து unless you do it with your full heart, your whole heart, We cannot believe there is a miracle. But நம்ம பூரண மனசோட ஒரு ஃபுல் பிலீஃபோடு நம்ம எந்த விஷயம் பண்ணாலுமே, நான் வந்து பாபாவை மட்டும் சொல்லலை, எந்த விஷயத்தை பண்ணாலுமே நம்ம பூரண திருப்தியோட ஃபுல்லி பேஷனேட்டாக பண்ணோம்னா definitely you will achieve what you want. இதுதான் என்னுடைய ஹம்பிள் எக்ஸ்பீரியன்ஸ். நான் உங்களுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு வயசு இல்லை. பட் you know ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்காக every day you meditate and ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த இடத்து இந்த சமயத்தில் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் உங்களுக்காக சில பல எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா சிக்ஸ்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபீலிங்காக இருக்கும். Go to temples, go to a divine place. நான் I will not particularly say டெம்பிள்ஸ்னு. Go to a divine place and spend some half an hour there weekly once. Okay, Sairam and God bless you.